வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், BFIC Gold நெட்ஒர்க்கில் BFIC coin இதை வந்து என்ன மாதிரி மைனிங் செய்கிறன்றதான் பார்க்க போகிறோம். இதில் ஃப்ரீ ஆப்ஷனும் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சும் ஏர்ன் பண்ணலாம். ஃப்ரீ ஆப்ஷன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் ப்ராஃபிட் வராது, உண்மை தான். இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு செய்கிறேன்னா மினிமம் ஒரு டோக்கன், சாரி ஒரு கோயினாவது நீங்கள் BFIC coin வாங்கணும். இப்போதைக்கு இந்த நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது தசம் எட்டு டாலர் பத்து பத்து டாலருக்குள்ளே தான் ஒரு கோயினோட ப்ரைஸ் போகுது. நீங்கள் அந்த கோயினை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி மைன் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு மூன்று மடங்கு கிடைக்கும். மூன்று மடங்குண்டா மூன்று கோயின் கிடைக்கும். மாதத்துக்கு டென் பர்சன்டேஜ் படி அவங்க இது கொடுக்குறாங்க. இதில் நிறைய போனஸ் அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நீங்கள் அது செய்ய வேண்டியது மைன் பண்ணுறது மட்டும்தான். மைனிங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த இருக்குது, இந்த சிம்போல் இருக்குது பாருங்கள். இதை ரெண்டு தானே டேப் பண்ணணும். எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா நீங்கள் டேப் பண்ணி விட்டீங்கன்னா உங்களோட மைனிங் வந்து ஆக்டிவேட் ஆயிரும்.
Mining activated.
இப்படி க்ரீன் கலரில் மாறிடும். இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு ஸ்ரீலங்கா இந்தியா டைம் இரவு பன்னெண்டு மணிக்கு பிறகு திருப்பி ஜெலோவுக்கு மாறும். திருப்பி ஒருக்கா ஆக்டிவ் பண்ணுங்கள். இப்படி எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு கொண்டீங்கன்னா சரி. ஸோ இதில் வந்து இன்றைக்கி நான் நான் ஆல்ரெடி எனக்கிட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு BFIC coin இருக்குது. அதுக்கு வந்து எனக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று காயினே கிட்ட கிடைக்கும். ஒரு காயினோட ப்ரைஸ் இப்போதைக்கு ஒம்பது பத்து டாலர்னு வைங்க. ஸோ எனக்கு மூன்று கோ அதில் மூன்று மடங்கு கிடைக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் மைனிங் செய்ய செய்ய எவ்ரிடே வந்து இந்த ஸ்டாட்டிக்ஸ்ன்றதுக்குள்ளே வந்து ஆட் ஆகும். ஸ்டாட்டிக்ஸை கிளிக் பண்ணோம்னா இதுக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. விட்ரோவல் ப்ரூஃபும் நான் கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன் விட்ரோ பண்ணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் ஸ்டேக் பண்ண காயின் இருக்குது. எனக்கு மேக்ஸிமம் அதில் மூன்று மடங்கு கிடைக்கும். இன்னும் கிடைக்க வேண்டியது ஐம்பத்தெட்டு காயினை கிட்ட எனக்கு கிடைக்க இருக்குது. இது வரைக்கும் நான் ரிசீவ் பண்ணது வந்து ஆறு தசம் நாலு காயின் கிடைச்சிருக்குது. இப்போ இதில் ரெண்டு ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஒன்று கூப்பன் என்ற ஒரு ஆப்ஷன் தந்துடுறாங்க. இதுக்குள்ளேயும் எனக்கு சில அவார்டுகள் கிடைக்கும். அது என்ன ரீசன்ண்டா அதை யூஸ் பண்ணி ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதில் அப்டேட்டுகள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு தரலாம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் டிரான்சாக்ஷன் இருக்கும். இதுதான் எனக்கு எவ்ரிடே மைனிங் ஆகிறது கிடைக்கும். நான் விட்ரோ பண்ணியிருக்கேன். ஸோ விட்ரோல் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கிளிக் பண்ணோம்னா இங்கே வரும். இதுலேருந்து விட்ரோல்ன்றதை கொடுத்தோன்னே இந்த வாலெட்டுக்குள்ளே வந்து சேரும். வாலெட்டுக்குள்ளே காட்டுன்னு பாருங்கள். இப்போதைக்கு எனக்கு ஒரு ஒரு ஆறு டாலர் பெறுமதியான BFIC coin கிடைக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ அதை விட்ரோ பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள் என்னுடைய வாலெட்டுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது BFIC ப்ரைஸ் வந்து இப்போ எட்டு தச ஒம்பது தசம் எட்டு ஏழு போகுது. என்கிட்ட சைபர் தசம் ஏழு BFIC இருக்குது. அதில் பெறுமதி வந்து ஆறு தசம் ஒம்பது கிட்டே இருக்குது. ஸோ இதை விட்ரோ பண்ண போகிறேன். விட்ரோ பண்ணுறது ஆல்ரெடி விட்ரோவல் போட்டிருக்கேன். இன்றைக்கு வந்து புதுசாக ஒரு எக்ஸ்சேஞ்ச், அதாவது பிட்மார்ட் எக்ஸ்சேஞ்சுக்கு நான் விட்ரோ பண்ணி காட்ட போகிறேன். ஸோ எப்படி பிட்மார்ட்டுக்கு விட்ரோ பண்ணுறன்றது தான் இன்றைய ஆப்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா BFIC கோல்டுன்றது முதல்ல எங்களுக்கு டோக்கனாக தந்தவங்க. அதுக்கு பதிலாக BFIC கொயினாக இப்போ தர்றாங்க. அது ஆல்ரெடி ஒரு டூ இயர்ஸாக மார்க்கெட்டில் இருக்கிற கோயின். ஸோ பிட்மார்ட் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்தாச்சு. இதில் ட்ரேடுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு காட்டலாம். அது வேணும்னா ட்ரேடுலேயே BFIC கோயின்ன்றது இருக்குது பாருங்கள். ஓகே, இல்லாட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரைஸ் வந்து இப்போ ஒம்பது தசம் எட்டு ஏழுன்ற மாதிரி போகுது. ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணுறனாலும் இதுக்குள்ளேயே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் கூட வச்சுருக்காங்க. ஸோ அசட்டுக்குள்ளே போயிட்டு நான் பிஎஃப்ஐசியை டிப்பாசிட் அட்ரஸ் எடுக்க போகிறேன். இதில் சர்ச்சில் போயிட்டு BFIC என்று சர்ச் பண்ணுறேன். முதலாவது பாருங்கள், பிளாக் செயின் ஃபவுண்டேஷன் இருக்கு பாருங்கள். ஸோ அதான் BFIC. ஸோ இது நெட்ஒர்க்கும் வந்து BFIC network தான் இது வேலை செய்யும். ஸோ அட்ரஸை காப்பி பண்ணியாச்சு. இப்போ வித்ட்ரா பண்ண போகிறேன். நான் வாலெட்டுக்கு வந்துட்டேன். வாலெட்டுக்கு வந்து சென்டுன்றதை கொடுக்குறேன். BFIC நெட்ஒர்க்கில் சென்டுன்றதை கொடுக்குறேன். இது முதலாவது வந்து BFIC கோயினுக்குரியது, சாரி BFIC கோல்டுக்குரியது. இது வந்து பிஎஃப்ஐசிக்குரியது. அப்போ ரெண்டாவது நான் செலக்ட் பண்ணுறேன். கீழே அவைலபிள் பேலன்ஸ்ன்றது அது எனக்கு காட்டும். ஸோ இதில் மேக்ஸிமம்ன்றதை நான் கொடுத்துக்கொள்ளலாம். மேக்ஸிமம் அமௌண்ட்டை நான் இதில் கொடுத்துக்கொள்கிறேன். ஸோ அதுக்கு முதல் அட்ரஸை காப்பி பண்ணிட்டு வந்த அட்ரஸ் இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு மே யூஸ் மேக்ஸிமம் என்ற ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட அறுபத்தொம்பது. ஸோ நான் அறுபத்தி சைபர் தசம் ஏழுன்றது சைபர் தசம் ஆறு ஒன்பதுன்றதை கொடுக்குறேன். கொடுத்துட்டு சென்ட் என்று கொடுக்குறேன். கொடுத்தேன்னா பாருங்கள், என்னுடைய BFIC கோல்டு வந்து BFIC coin வந்து அட்ரஸுக்கு போகுது. டோட்டல் சைபர் தசம் ஆறு ஒன்பது போகும். சென்ட் என்று கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகிட்டு இப்போ ரீஃப்ரெஷ் பண்ண என்னுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, லோட் ஆகிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற BFIC அளவு வந்து சைபர் தசம் சைபர் ஒன்று தான் இருக்குது. சைபர் தசம் ஏழு இருந்து சைபர் தசம் ஆறு ஒன்பது நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினதுக்கு பிறகு சைபர் தசம் சைபர் ஒன்று தான் என்கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், பிட்மார்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பிட்மார்ட்டில் வந்து பேக் வந்து கொள்வோம். பிட்மார்ட் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஹோமுக்கு வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுவோம். நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பிட்மார்ட்டுக்கு விட்ரோல் வந்துட்டு, ஸோ அசட்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸ்பொட்டுக்கு போயிட்டு B F I C zero point six nine withdraw பண்ணினான் வந்திருக்கு. ஸோ அதில் பெறுமதி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆறு தசம் ஏழு மூணு ரெண்டு இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் விட்ரோல் வருது. BFIC கோல்டு நெட்ஒர்க்கில் வந்து BFIC கோயினை மைன் பண்ணி எடுக்கிறது வந்து உங்களுக்கு இலகுவான வழி தான். அதோட இந்த BFIC கோயினை பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து இதில் வந்து ஒம்பது தசம் ஏழு எட்டுன்னு போகுது. இதில் ஆல் டைம் வந்து சார்ட்டை நீங்கள் பார்க்குறேன்னா பார்க்கலாம். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு டாலர் வரைக்கும் இதில் காட்டுது ஹை எண்டு.
ஓகே, இவங்களோட டோட்டல் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு பில்லியன் மில்லியன் தான் இவங்களோட டோட்டல் சப்ளை. மேக்ஸிமம் சப்ளையும் அவ்வளவுதான். இப்போ ஒரு ஐம்பது வீதம், அதாவது இருபத்தொன்றில் ஒரு பத்து வீதம் பத்து மில்லியனுக்கிட்ட இவங்க இது வரைக்கும் சர்க்குலேஷன் பண்ணியிருக்காங்க. இது ஆல் டைம் ஹை என்று பார்த்தீங்கன்னா இந்த காயின் நாற்பத்தி நாலு டாலருக்கு போனது ரெண்டு வருஷத்துக்கு முதல். ஆல் டைம் லோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு டாலர் வரைக்கும் போயிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டு வருஷத்துக்கு முதல். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பத்து தசம் பதினாறு வரைக்கும் போயிருக்கு. ஸோ இது வந்து இந்த மார்க்கெட்டுன்றதை கிளிக் பண்ணோம்னா இதுக்குள்ளே வந்து எந்தெந்த எக்ஸ்சேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்இஎக்ஸ்சி அதில் இருக்குது, எல் பேங்கில் இருக்குது மெயினாக பெரிய எக்ஸ்சேஞ்சுண்டு. இதை விட பிட்மார்ட்டில் இருக்குது, பொலோனெக்ஸ். ஸோ இந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நீங்கள் இந்த காயினை ட்ரேட் பண்ணலாம், இல்லாட்டி ஸ்டேக் பண்ணலாம். இன்னும் ஸ்டேக் பண்ணுறது மீனிங் விட்ரோ பண்ணி டெபாசிட் பண்ணுறது எல்லாமே இந்த எக்ஸ்சேஞ்சுகளுக்கு செஞ்சு கொள்ளலாம். இதில் வந்து உங்களோட ஃபேஸ்புக், டெலிகிராம், ட்விட்டர் அக்கௌண்ட்டோட டீட்டெயில் இருக்குது. அடுத்த வால்பேப்பர் சாரி ஒயிட் பேப்பர் இருக்குது. வெப்சைட்டையும் நீங்கள் செக் பண்ணலாம். பிஎஃப்ஐசி டாட் ஐஓ ஒன்று இருக்குது இவங்களோட இந்த கோயினுக்குரிய வெப்சைட். ஸோ இப்போ நாங்கள் மைன் பண்ணுறது வந்து பிஎஃப்ஐசி கோல்டு நெட்ஒர்க்குள்ளே தான் மைன் பண்ணுறோம். இது வந்து பிஎஃப்ஐசி காயின் டாட் ஐஓன்ற இது வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அவங்களோட அப்டேட்டுகள் எல்லாமே இருக்குது. ரீசெண்டாக வந்து சில அப்டேட்டுகள் விட்டுருக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து யூஎஸில் கூட அவங்களோட ப்ரோக்ராம்லாம் நடத்த இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட அதோட வந்து பார்த்தீங்கன்னா web three web three point zero project தான் அவங்களோட என்எஃப்டி அதுகள் சம்மந்தமாக கேமிங், மெட்டாவர்ஸ் இதோட சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இவங்களோட ப்ராஜெக்ட்டுகள் ரன் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெப்சைட்லேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்குறார்கள், பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து இந்த எங்களுக்கு வந்து இந்த ப்ரொஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள பிஎஃப்ஐசி கோல்டுன்ற காயின் தான் தந்தவங்க. அதை வந்து பிஎஃப்ஐசியாக சாரி பிஎஃப்ஐசி கோல்டுன்ற டோக்கன் தந்தவங்க. டோக்கனுக்கும் கோயினுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் என்னென்னா, கோயின் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குண்டு ஓன் பிளாக் செயின் இருக்குது. டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளாக் செயினில் வந்து ரன் ஆகும். ஸோ அந்த பிஎஃப்ஐசி கோல்டுன்றது பிஎஃப்ஐசி என்ற நெட் செயின் பிளாக் செயினில் தான் ரன் ஆயினது. அதாவது பிஎஃப்ஐசி கோயினும் வந்து பிஎஃப்ஐசி செயினில் தான், அவங்களோட ஓன் செயின் தான். அதில் வேறு கோயினாக இருந்து இதை மாற்றினவங்க. ஸோ அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அப்படியான இதுதான். ஸோ இது ஒரு காயின் என்றபடியால் பிட் காயின் மாதிரி இதுவும் ஒரு காயின் என்றபடியால் எங்களுக்கு ஓகே. இதோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து ஆயிரக்கணக்கில் போகுமன்றாங்க. அது போதும் இல்லையோ தெரியாது. உங்களால் முடியுமாண்டா கொஞ்சம் மைன் பண்ணி எடுக்க பாருங்கள். ஓகே, இதோட மைனிங் டீட்டெயில் அடுத்தது எதுவும் டவுட் இருக்குமாட்டா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரலாம். ஓகே, வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.